தென்காசியிலேருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர் வந்தால் போதும். உள்ளே வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா மான்களெல்லாம் இப்போ தாங்க பார்த்தோம். அப்படி ஒரு அருமையான காட்சி. தென்காசி பக்கம் ஒரு ஃபேமஸான இடம், மான்கள் விளையாட இடங்க. பாருங்கள், இந்த மண்ணுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா எவ்வளோ தண்டி இருக்குன்னு பாருங்கள். ஊடு பயிராக ஃபுல்லுமே சொட்டு நீர் போட்டு ஜம்முன்னு மரங்களோட காய்ப்பு திறனை பாருங்கள். 10 மரம் இருக்குன்னா ஒரு 9 மரமும் சரியாக உள்ள காய்ப்பு, நல்ல காய்ப்போட நாட்டு மரங்கள் தான். நல்ல செம்மண் நிலம். ஒரு அருமையான தோட்டத்தை பார்க்க போகிறோம். அதுவும் ஒவ்வொரு ஏக்கராக பிரித்து வாங்கிடலாம். அதை தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறீங்க. 24 அடி பாதை. உள்ளே வாங்க பார்ப்போம். ஒரு சூப்பராக, ஏன்னா எல்லாமே தம்பிகிட்ட கேட்கறது பூரா எல்லாம் வெளியே போடுதியா, தென்காசி பக்கம் நீ போடவே மாட்டேங்க. இங்கே தென்காசிலேருந்து பக்கம் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும் அப்படி இப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க தம்பிகிட்ட. ஒரு சூப்பரான இடம், ஃபுல்லும் தென்னை மரம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்று இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, 4 ஏக்கரா எடுத்தீங்கன்னா 4 ஏக்கர் எடுக்கவங்களுக்கு தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு. என்ன ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 60,000 ரூபா. ஏன்னா மெயினான லொக்கேஷனில் இருக்குது. இடத்த வந்து காட்டுங்க, இடத்த கால் பண்ணுங்கள், காட்டுதோம். அப்படின்னா தான் உங்களுக்கு தெரியும். நல்லா சூப்பராக ஹில் வியூ பாயிண்டோடு இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம ஐடி முக்கு ரவுண்டான இருக்கா, ரவுண்டானத்துலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் வந்தாலே போதும் இந்த லொக்கேஷனுக்கு. அப்படிப்பட்ட லொக்கேஷன், மெயினான லொக்கேஷன். பக்கத்தில் காலேஜ், ஸ்கூலு இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஊர் பக்கத்துலேயே ஊர் இருக்குது. இப்போ பாருங்கங்க எப்படி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லுமே சொட்டு நீர் போட்டு ஜம்முன்னு மரங்களோட காய்ப்பு திறனை பாருங்கள். 10 மரம் இருக்குன்னா ஒரு 9 மரமும் சரியாக உள்ள காய்ப்பு, நல்ல காய்ப்போட நாட்டு மரங்கள் தான். நல்ல செம்மண் நிலம். சீக்கிரம் வந்தீங்கன்னா முன்ன கட்டி உள்ள இடத்த பதிவு பண்ணிடலாம். அதனால் சீக்கிரம் வாங்க, இடங்கள் பூரா இருக்குது. நேரடியாக நல்லா விறுவிறுன்னு புக் ஆகிட்டு, இந்த லைஃப் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம்லாம் புக் ஆகிட்டு அந்த மாதிரி. இதுக்கு அடுத்து இந்த சைடு இருக்குது இடங்கள், தேக்கு மரத்தோடு இருக்குது, நிறைய தேக்கு மரம். வந்து பாருங்கள். சின்ன சின்ன பட்ஜெட்டு தான். தென்காசியில் இருக்கவங்களுக்கு சின்ன பட்ஜெட்டு எப்படி? ஏன்னா தென்காசி பக்கத்தில், ஏன்னா தென்காசியில் வீடு இருக்கும் நிறையா பேருக்கு. ஒரு ஏக்கர் எடுக்கணும், காரில் வந்தால் உள்ளே வரணும். அப்படி வந்து ரிலாக்ஸாக உட்காந்துட்டு போனோம்னா இந்த இடம் செட் ஆகும். ஒரு ஏக்கர் எடுத்திங்கன்னா நம்ம இண்டிவிஜுவலாக போர் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு போர் போட்டு ஒரு சர்வீஸ் வச்சுக்கலாம். நெல்லிக்காய் பாருங்கள், இந்த மண்ணுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா எவ்வளோ தண்டி இருக்குன்னு பாருங்கள். ஊடு பயிராக பின்ன தள்ளி போனோம்னா ஊடு பயிராக தென்னை மரத்துக்குள்ளேயே நெல்லிக்காவும் போட்டு வச்சுருக்காங்க. அதையும் பார்ப்போம் வாங்க, சந்திக்கலாம். வந்து பார்த்தா தான் தெரியும். ஏன்னா ஆய்க்குடி அமர்சிவா சங்கம் மெயினான லொக்கேஷன். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர். நல்லா எவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பார்த்தா தெரியும். அவ்வளோத்துக்கும் சொட்டு நீர் எல்லாம் போட்டு இதுக்கு இங்கே உள்ள இடங்கள் ஃபுல்லுமே இருக்குது, கம்ப்ளீட்டாக இருக்குது. அதுக்கு முன்ன தான் நிறையா ஒரு சில இடங்கள் முடிஞ்சிட்டு, இதுக்கு இங்கே ஃபுல்லுமே அவ்வளோ இடம் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் ஃபுல்லும் கரண்ட்டாக அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு ஏக்கராக பிரித்து எடுத்துக்கலாம். அதனால் சீக்கிரம் வாங்க, தொடர்பு கொள்ளிட்டு வாங்க. அப்படியே வாங்க, உள்ளே வர காட்டுதான். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நமக்கு மீன் பண்ண மாதிரி ஒரு 2 பண்ணை இருக்குது பின்னாடி. தண்ணி சேமிப்பு, ஏன்னா மழைகள்லாம் பெஞ்சா அந்த மாதிரியான இதுகளும் இருக்குது. குளங்கள் மாதிரி குட்டி குட்டி குளங்கள். தேக்கு மரத்தெல்லாம் பாருங்கள், தேக்கு மரம். நல்ல ஒரு குட்டி ஹில் வியூ பாயிண்ட்டுங்க. காற்றுலாம் சுத்தமாக இருக்கும். அது மாதிரி ஸ்ட்ரீட் லைட்டு இங்கே பாருங்கள், சும்மா அந்த சோலார் லைட் எல்லாம் மாட்டி வச்சுருவாங்க உங்களுக்கு. இதே மாதிரி எல்லா பக்கமும் ஒரு அருமையானது. இது பாதை பார்த்தீங்கன்னா 24 அடி இங்கேருந்து நல்லா அந்த கனெக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. ஒரு லொக்கேஷன், இந்த மாதிரி லொக்கேஷனில் இடம் கிடைக்கிறதெல்லாம் கஷ்டம். தென்காசி மாவட்டம், தென்காசி பக்கத்தில், அதுவும் தென்காசி மாவட்டத்தில் தென்காசி பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு ஏக்கரா தனியாக, அதுவும் இந்த மாதிரி பாதை வசதி, ப்ராப்பரான பாதை வசதி, டாக்குமெண்ட் லீகலு தான் முக்கியம். பக்காவாக A to Z பக்காவாக இருக்குது உங்களுக்கு. நீங்கள் ஆதி காலத்தில் இருந்தாலும் பார்க்கலாம், அந்த மாதிரியான லீகல் இருக்குது நம்ம கையில். அதனால் தண்ணியெல்லாம் பாருங்கள், பாட்டு பாயம். தண்ணி சோர்ஸு இங்கே நல்லாயிருக்கும். மரங்கள் எப்படி காய்ச்சிருக்குன்னு பார்த்தா தெரியும் தண்ணி சோர்ஸு. அதனால் வந்து ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ஏற்ற இடங்க. தண்ணியை பாருங்கங்க, குடிக்கிறதுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. கிணத்தண்ணி தான் அருமையாக இருக்குது. வாங்க உள்ளே போவோம். இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது சுற்றி பார்க்க. ஒரு நாள் ஆகும் உங்களுக்கு மாப்பிள்ள. தென்காசி தென்றல் வீசும் காற்று, அந்த லொக்கேஷன் இடம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா தேக்கு மரம், தனி தேக்கு. இதெல்லாம் எடுத்தீங்கன்னா மெயின்டைனே பண்ண தேவையில்லை. இந்த ஒரு ஏக்கர் இடத்த எடுத்தீங்கன்னா தேக்கு சும்மா விட்டுறலாம், கண்ணை மூடிட்டு ஒன்றுமே செய்யண்டாம். ஒரு பென்சிங் வேலையை மட்டும் அடித்து போட்டு விட்டுங்கன்னா என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு சொல்ல முடியாது. ஒரு தனி தேக்கு, தனி தேக்கு. பாதையெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுக்கும் பாதை பிரித்து போடுறதுக்காண்டி வந்து ரிலாக்ஸாக உட்காரதுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டின்னு இல்லை, அப்படி சுற்றி நடந்து வந்தால் போதும். அந்த இடத்துக்குள்ளே மட்டும் நீங்கள் நடந்து வந்தால் போதும். இது ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு தோப்பு தான். மொத்தம் ஏக்கர் கணக்கில் இருக்குது. ஒரு 30 ஏக்கர் கிட்டத்தட்ட இருக்கும் நினைக்கிறேன். 30 ஏக்கர் அந்த மாதிரி இருக்கும். பிரித்து பிரித்து கொடுக்காங்க மொத்தமாக. நேரடி ஓனர் வந்தால் ஓனர்னு உட்கார வச்சிருக்கோம். அதனால் கவலைப்படாத. தண்ணிலாம் அருமையாக இருக்குங்க குடிக்கிறதுக்கு. ஒரு ஏக்கர் எடுத்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி அப்படி தண்ணி ஒரு போர் போட்டு நம்ம வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 3 ஏக்கர் எடுத்திங்கன்னா, 3 to 4 acre எடுத்திங்கன்னா ஒரு கிணறே 4-5 கிணறு இருக்குது. இந்த மாதிரி ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் அந்த மாதிரி செட்டப்பாகவே வந்துடும். 24 அடி பாதை எல்லாமே ப்ராப்பராக ரெக்கார்டெல்லாம் சுத்தமாக இருக்குது. வந்து பாருங்கள். நல்ல லொக்கேஷன், நல்ல செம்மண் நிலம். தென்காசியிலேருந்து பக்கத்தில் நல்லா கிளைமேட்லாம் நல்லாயிருக்கும். நல்லா நிறைய பாதையெல்லாம் போட்டு ஜம்முன்னு வச்சுருக்காங்க. நேரடி ஓனர் வந்தால் இடத்தெல்லாம் பார்த்தாலே தெரியும். தெளிவான இடம், நல்லா தெளிவான செம்மண் பூமி. நல்லா ஒரு பிளாட் எடுக்க மாதிரி தான். தென்காசிக்குள்ளே ஒரு 2-3 சென்ட் பிளாட் எடுக்கிறதுக்கு இங்கே வந்தீங்கன்னா ஒரு ஏக்கர். அதுவும் கரெக்டாக தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 கிலோமீட்டர் அந்த ரேஞ்சு கிட்டத்தட்ட வரும். அமர் சிவா சங்கம், ஆய்க்குடி அந்த சைடு வரும். நல்லா ஒரு டீசெண்டான இடம் உருவாக்கி வச்சுருக்காங்க.
வாங்க, கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சா மட்டும் எடுங்க. கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதுமாரி இடத்த விற்கனாலும் கால் பண்ணுங்கள். ஓனர் சொல்ல சொல்ல போட்டுட்ருக்கோம். ரேட்டு முன்ன பின்ன இருக்கும். நேரில் வந்தால் குறைச்சி பேசி வாங்குவோம். ரேட்டு பணம் உங்களுது. நீங்கள் வந்தீங்கன்னா நேரடியாக ஓனர் முன்னே உட்கார வைக்கிறது எங்களோட வேலை. தந்தாங்கன்னா வாங்கிடுவோம், அவ்வளோதான். அந்த மாரி தான் ஓப்பனாக பேசுவோம். எதுனாலும் ஒரு நல்லா சூப்பராக சுற்றி சுற்றி எல்லா பக்கமும் வழிப்பாதை, 24 அடி ஸ்ட்ரீட் லைட்டு எல்லாமே போட்டாச்சு. A to Z உட்கார்றதுக்கெல்லாம் பாருங்கள், சும்மா ஒரு பார்க் மாதிரி இருக்குது கிட்டத்தட்ட. எல்லா பக்கமும் அந்தளவு வேலை நடந்துகிட்டு இருக்குது. இது ஒரு கிணறு இருக்குது, முக்கு முக்கா கிணறு எல்லா பக்கமும் இருக்குது. உள்ளெல்லாம் தேடி பார்த்து அலைய முடியாது. மொத்தம் 30 ஏக்கர் கிட்டத்தட்ட வரும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல இப்படி பிரித்து ஒரே ஓனர் தான் பிரித்து இவ்வளோ பிரம்மாண்டமாக போட்டு ரெடி பண்ணி, ஏன்னா 4 ஏக்கர் 3 ஏக்கர் எல்லாராலையும் எடுக்க முடியாது. தென்காசி பக்கத்தில் 1 ஏக்கருங்க போய் யாருனாலும் எடுக்கலாம். அதனால் வாங்க, எல்லா மரமும் இருக்குது. ஒரு சில தோப்புலலாம் பார்த்திங்கன்னா செம்மரம், தேக்கு அதிகம் இருக்குது. 2-3 ஏக்கர் தேக்கு இருக்குது. தேக்கெல்லாம் எடுத்திங்கன்னா ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் தான். பாருங்கள், தேக்கெல்லாம் பாருங்கள் என்ன அழகாக இருக்குன்னு. நல்லா வருஷப்படி கரெக்டாக 10 அடிக்கு ஒன்று இருக்குது தேக்கு மரங்கள்லாம். தேக்கு மரத்தை எடுக்கலாம். தென்னை மரம் இருக்குது. தென்னை மரத்துக்கு கூட ஊடு பயிராக நெல்லி மரமும் இருக்குது, அதையும் எடுக்கலாம். எது தேவையோ அதை மட்டும் எடுங்க. கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்தெந்த வீடியோ பார்க்கிங்களோ முடிஞ்ச அளவு அந்தந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா கான்டாக்ட் பண்ணிவிட்டு ஈஸியாக வருவாங்க. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா திருமலைக்குமார் நம்பர் வந்து 900லேருந்து ஆரம்பிக்கும். 938 600 58 நான் கொடுத்துருக்க நம்பர். இவர் பார்த்தீங்கன்னா தென்காசிக்கு என் கூட ஜேபி காலேஜில் நாங்கள் 2 பேரும் ஒன்றா தான் படித்தோம். தென்காசி ஃபுல்லும் திருமலைக்குமார் தான் கவர் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கான். இடம் விற்கணும் அப்படின்னாலும் உடனே கால் பண்ணுங்கள் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு. தென்காசியில் எந்த இடமா இருந்தாலும் சரி நேர்மையாக பண்ணி கொடுப்போம். எந்த இடம்னாலும் நம்ம வீடியோ போடுறது எந்த இடம்னாலும் நீங்கள் அடுத்த செகண்டே ஓனரை பார்க்க மாதிரி தான் இருக்கும். எல்லாமே நல்லா ஹில் வியூ பாயிண்ட்டோட சூப்பராக மான்கள். நம்ம போன நேரம் பார்த்திங்கன்னா சும்மா அப்படி வீடியோ எடுத்து போனோம். காருக்கு மேலே வச்சு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கும்போது மானுங்க, உங்களுக்கு காட்டுதேன் பாருங்கள் மானு இப்போ வரோம். அவ்வளோன்னு எதிர்பார்க்கும் மான். திடீர்னு நம்ம ஆள் பார்த்துட்டான். திரும்பி பார்த்தா அப்படியே கொஞ்சம் ரிவர்ஸில் வர சொன்னால் வந்து பார்த்தா பாருங்கள், சூம் பண்ணி பார்த்தா தெரியும் மானு. சின்ன மலை, சின்ன ஒரு பொத்த மலை. எங்கள் ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஊருக்கு மேக்கப் ஃபுல்லும் எங்கள் ஊர்லேருந்து 1 கிலோமீட்டருக்கு அங்கே மானு தான் துள்ளி விளையாடும். அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இயற்கையான இடம், இயற்கைகளில் கொஞ்சம் தென்காசியில் அருமையான இடம்.